ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோலேருந்து நம்ம பார்ட் 1 பார்த்தோம், பூனம் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத. இதில் வந்து பார்ட் 2 வீடியோ ஃபுல்லாகவே நான் போட்டிருக்கேன். எல்லாமே ஒன்று ஒன்றா பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிஞ்சு அட்டாச் பண்ணிட்டோம். பேக் சைடு அட்டாச் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் சேர்த்து வச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம ஹூக் பட்டி வி பட்டி எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. இனி ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் முதல்ல அந்த சைடுலேருந்து ஆரம்பிக்கணும். பல்ல பார்த்துருங்க, நான் ஜாயின் பண்ண மாரியே பண்ணிவிடுங்க. நீங்கள் ஷோல்ட்ரு ஹாஃப் இன்ச்சுனா ஹாஃப் இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு எவ்வளோ விட்டுருப்பீங்களோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. நான் தைக்கும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணி நூலை மாட்ட மறந்துட்டேன். அது ஒரு சின்ன, நீங்கள் பொதுவாகவே ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நூல்கள் எல்லாம் கரெக்டாக மாட்டிட்டீங்களா எல்லாமே பார்த்து எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ரொம்ப சிரமப்படுவீங்க. முதல்ல நீங்கள் எல்லாமே பக்காவாக மாட்டி வச்சுட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நூலை முதல்ல மாட்டிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நூலெல்லாம் வெளியே எடுத்தாச்சு. இதுலேயே எனக்கு கொஞ்ச நேரம் டைம் ஆகிட்டு ஃபுல்லாக இதை வச்சே பாருங்கள் எவ்வளோ நேரம் போகுது பாருங்கள். இது உங்களுக்கு எதுக்கு போட்டேன்னா, இது நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்களும் செய்யக்கூடாது. ஸ்டார்டிங்கில் என்னென்ன உண்டோ எல்லாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பாபின் கேஸு கொஞ்சம் மிஸ்டேக்கில் இருந்திருக்கு, அதான் மாட்டும் போது எல்லாமே பர்ஃபெக்ஷனாக போட்டுடுங்க. இப்போ போடும்போது நூல் எனக்கு கரெக்டாக வெளியே வந்துட்டு போதும். நீங்கள் நான் வைக்கிற மாரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலே போதும், கொஞ்சம் மிஷின் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எதுலேயும் நாசாகாமல் நூல் சிக்காமல் நல்லாயிருக்கும். முதல்ல ஷோல்டரை நீங்கள் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு எவ்வளோ விட்டுருப்பீங்களோ அதை ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு சைடு பண்ணியாச்சா, அதேமாரி இன்னொரு பக்கம் நான் வைக்கிற மாரி வைங்க, இன்னொரு பக்கம் கிட்ட கொண்டு போய் அதே மாதிரி அதையும் ஸ்டிச் பண்ணிக்கிடுங்க. அதையும் ஸ்டிச் பண்ணி அதையும் ஸ்டிச் பண்ணி அதேமாரி ஸ்டிச் பண்ணி கொண்டு வாங்க. ஸ்டிச் பண்ணியாச்சா. ஷோல்டரை பொறுத்தவரை 2 ஸ்டிச்சு போடுங்க. இது பூனம் ப்ளவுஸ்க்குனால எல்லா ப்ளவுஸுக்குமே 2 ஸ்டிச்சு போடுறது ரொம்ப நல்லது. நம்ம ஸ்டிச்சிங்கெல்லாம் இப்படி பர்ஃபெக்டாக கொடுக்க கொடுக்க தான் ப்ளவுஸ் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது எக்ஸஸாக உள்ள த்ரெட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் எல்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி நம்ம சைடில் வந்து மடிச்சு அடிப்போம் தெரியுமா, அந்த கோடு தெரியுறதுக்கு நமக்கு அதான் 1.5 இன்ச் அளவு விட்டுருக்கோம். அதுக்கு மேலே தான் ப்ளவுஸோட அளவு நமக்கு அது ரெடி அளவு. இப்போ நான் வச்சு பார்க்கும்போது பாருங்களேன், கொஞ்சம் கீழே எக்ஸ்ட்ரா வாட்டே இருக்குது. சைடில் வச்சு பார்க்கும்போது இது எல்லாமே நம்ம வீடியோஸில் எப்போவுமே இந்த சேனல் எப்படி இந்த சைடில் மடக்கி தைக்கணும் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது ஏற்கனவே வீடியோ. நான் இது எதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா வாட்டு போட்டு வச்சுருக்கேன். திரும்பி அது இதுலேயும் ஏதாவது புதுசாக டவுட் இருக்கும், அதில் ஏதாவது வீடியோவில் டவுட் இருக்கலாமேன்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அளவு கொஞ்சம் கிளாத்து வந்து மிச்சம் இருக்குது. நம்ம அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சைடு உயரம் இருக்குது தெரியுமா, அதுலேருந்து நீங்கள் ஒரு டாட் பிடிச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சைடு உயரத்துலேருந்து ஒரு டாட், ஒரு கால் இன்ச்சு அளவு போதும். சைடு உயரம்னா அந்த பட்டி ஜாயிண்ட் நான் எப்படி மடக்கிறேன் அப்படியே மடக்குங்க.
பட்டி உயரத்து போயிடக்கூடாது. பட்டி ஸ்டிச் பண்ணதுக்கு முன்னாடி உள்ள அளவுக்கு ரெண்டாக மடித்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு சும்மா அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு துணி தேவைப்படுதோ அவ்வளோ ஸ்டிச் பண்ணால் போதும். இதெல்லாம் உங்களுக்கு சைடு உயரங்கள்லாம் வந்து மாறாது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சைடெலாம் ஸ்டிச் பண்ணுறீங்க. பொதுவாக நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அளவெல்லாம் பாதி மறைஞ்சிரும். அப்புறம் உங்களுக்கு பெருசாக வந்து அது மிஸ்டேக் ஆட்டம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சைடில் ஸ்டிச் பண்ணும்போது அளவு தெரிஞ்சு. இப்போ பாருங்கள், அந்த எக்ஸ் மார்க்கிட்ட கரெக்டாக இருக்குது. இனி பாருங்கள், அதை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிஞ்சு. இனி அடுத்து அதை எக்ஸ் மார்க் இருக்குது தெரியுமா, அதை மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எப்போதும் போல் இதெல்லாம் எப்படி மடித்து தைக்கணுங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் இருக்குது. முதல்ல ஒரு 1/4 இன்ச் அளவு லைட்டாக மடிச்சுக்கிடுங்க. அது லைனிங்காக தெரியும் பார்த்தீங்களா. நம்ம மடித்து தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு லைனிங் கூட தெரியாது. அதுக்கப்புறம் பாருங்கள், இல்லை மடித்து நீங்கள் எப்போதும் போல் ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச்சிங் வந்து எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். பூனம் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங். நீங்கள் ஏன்னா தானே தைச்சிங்கன்னா புடச்சிக்கிட்டோ இல்லை துணி அங்கங்கேயும் மாறி மாறி இருக்கும். அதனால் தைக்கிறது எப்போவுமே பொறுமையாக, நீட்டாக, பர்ஃபெக்டாக, கரெக்டாக தைக்கணும். ஒரு ப்ளவுஸை நீங்கள் பொதுவாக ஒரு ப்ளவுஸோ சுடிதார் எதை எடுத்துக்கிட்டாலுமே அப்படி தான். நீங்கள் தைக்கிறத வந்து பொறுமையாக தைங்க. பொறுமையாக தைச்சா மட்டும் தான் துணிக்கு அந்த நீங்கள் எப்படி எதிர்பார்க்கணும் அதேமாரி கிடைக்கும். சும்மா ஏனா தானே தைச்சிக்கிட்டு கிடச்சி கஸ்டமர் இப்படி சொல்லலாம் அப்படி சொன்னாங்கன்னு வருத்தப்படக்கூடாது. நம்ம ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் அவங்க சொல்லிக்கிட்டாங்கன்னா அது நம்ம அது அப்புறம் உள்ள விஷயம். இப்போ காலிஞ்சு மடித்தப்பறம் அந்த எக்ஸ் மார்க்கு கரெக்டாக வச்சு மடிச்சிருங்க. மடித்து எட்ஜில் தையல் போட்டுருங்க. பார்த்தீங்களா, 1.5 இன்ச்சு நம்ம மடித்து தைச்சாச்சு. பார்த்தீங்களா, நான் எவ்வளோ நீட்டாக தைக்கேன் பாருங்கள். இப்படி தைச்சா மட்டும்தான் நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஆதலால் நான் கொஞ்சம் பொறுமையாகவே தைக்கிறேன். எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் அதை சொல்லவே மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. என்னோடய வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்கள் ஸ்பீச் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. நான் வந்து ப்ரொஃபஷனாக ஒரு டீச்சர் தான். நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, இப்போ எம்எஸ்சி படிச்சிட்ருக்கேன். ஆனால் வீட்டில் நான் டியூஷன்லாம் எடுக்கிறேன். அப்போ நான் அதை அவங்களுக்கு டீச்சிங் பண்ணி பண்ணி எனக்கு அந்த பழக்கம் எனக்கு அது அதில் அந்த பர்ஃபெக்டாக நான் பர்ஃபெக்டாக பேசி நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து வந்து ரொம்ப பழக்கனால தான் நான் இதையும் எடுக்க சொல்லி தரும்போது கிளாஸ் இருக்கிற மாதிரியே சொல்லித்தரேன். சரி, அப்படியாச்சும் 4 பேருக்கு புரிஞ்சால் நமக்கு சந்தோஷம் தானே, அதான் நானும் பார்த்தேன். இப்போ வந்து நம்ம 1.5 இன்ச்சு அது கீழே உள்ளதையும் மடித்து தைச்சாச்சு பின் பக்கம். இனி வந்து மடிச்சு அப்புறம் என்ன பண்ணணும், டாட் பிடிக்கணும். இது பின் பக்கம் டாட் பிடிக்கணும். பாருங்கள், பின் பக்கம் மடித்து எல்லாம் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சு மடித்து தைச்சாச்சு. சில பேர் லைனிங் துணி அட்டாச் பண்ணி தைப்பாங்க. நான் அதுவும் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இப்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் சொல்லி தந்துட்டுருக்கேன். நான் அடுத்து நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது லைனிங் கிளாத்தை எப்படி அட்டாச் பண்ணி தைக்கிறதுக்கு சொல்லித்தரேன். அதுவும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும், அப்படி தானே? அப்படி ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து டாட் பிடிக்க மறந்துட்டேன் பார்த்தீங்களா. நீங்கள் யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா. அதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கம் டாட் பிடிக்கணும். அப்போ இன்னொரு பக்கம் நம்ம டாட் பிடிக்காமல் இருந்தோம். நம்ம அதையும் என்ன செஞ்சிட்டோம், இன்னொரு பக்கம் டாட் பிடிக்கிறோம். அதேமாரி ஒரு 1/4 இன்ச்சு வச்சு லைட்டாக வச்சு டாட் பிடிச்சிருங்க.
போதுமா? இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சாச்சு, பின்பக்கம் நம்ம மடிச்சாச்சு. இனி பின்பக்கம் வந்து டாட் பிடிக்கணும். நம்ம பின்பக்கம் வந்து டாட் பிடிக்கிறது வந்து உங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே நான் சொல்லி தந்துட்டேன். நம்ம சேனல் இந்த வீடியோ இருக்குது. இந்த இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது நான் ஏற்கனவே சொல்லி தந்துட்டேன். அது நான் ரெண்டாவது நான் அதை பண்ணியிருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். அது எதுக்குங்கிறத உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் அந்த சைடில் அட்டாச் பண்ணுவோம் தெரியுமா, ரெண்டு உடம்பு நம்ம பிடிப்போம் தெரியுமா ஃபினிஷிங் பண்ணும்போது, அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன் எதனால் நான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், இது எதனால் இந்த டாட் வந்து இவ்வளோ தான் நம்ம எடுத்தோம், அதெல்லாம் நான் கண்டிப்பாக அதில் சொல்லி தரணும். சொல்லியிருந்தால் மட்டும்தானே உங்களுக்கும் புரியும். பின்பக்க டாட் எப்படி அளவெடுக்கணும், இதெல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாட்டு இருக்குது. டவுட் உள்ளவங்க அதை நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லை அதுலேயும் டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு எவ்வளோ தூரம் புரியுதோ அது உங்களுக்கு புரியுற வரைக்கும் நான் சொல்லி தந்துகிட்டே இருப்பேன். 5 இன்ச்சு எடுத்தாச்சு. சைடில் வந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு 5 இன்ச்சு மையமாக வச்சு அங்கே ஒரு அரை இன்ச்சு இங்கே ஒரு அரை இன்ச்சு. நான் வந்து பென்சில் வச்சு வரையும், பென்சில் வச்சு வரைஞ்சா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. அதான் கொஞ்சம் டார்க்கான லைட் கலர் சாக் பீஸ் எடுத்து வரைஞ்சிட்ருக்கேன். அப்புறம் அங்கே ஒரு அரை இன்ச்சு இங்கே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இதோட ஹைட் வந்து 4 இன்ச்சு அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இனி அதை நீங்கள் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரணும். பொடிசாக நீங்கள் இந்த சைட் டாட் பிடிப்பீங்க தெரியுமா, சைட் டாட்டு, அது ஆம்கோல் டாட் இல்லை, சைட் டாட் ஃப்ரண்டில் ஹூக் கிட்ட ஒரு டாட் வருமா, அதே மாதிரி தான் நீங்கள் இதை பிடிக்கணும். மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது பூனம் கிளாத்துங்கிறனால இது எப்படி நம்ம டாட் பிடிக்கணுமோ, நம்ம ஃப்ரண்டில் எப்படி டாட் பிடிச்சோமோ அதே மாதிரி தான். அதாவது லைனிங் கிளாத்து மேலே ஒரு பதிகிற மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டாட்டை பிடிச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நல்லா இருக்கும் பார்க்க. நான் தைக்கிறேன் பாருங்கள். இப்போ முதல்ல பதிகிற மாதிரி ஒரு தையல் அந்த கோட்டுக்கு நேராக, ஓகேவா? இன்னும் அடுத்து முடிச்சுட்டு இப்போ முடிஞ்சா இது வந்து ஒரு தையல் இப்போ நீட்டாக போட்டு முடிஞ்சு நம்ம. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டாட் பிடிக்க போகிறோம். எப்போதும் போல தான். நீ எப்போதும் போல் ஒரு டாட் பிடிச்சிட்டோன்னா நமக்கு வேலை முடிஞ்சு. கேமரா செல்லுன்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்னோடய செல்லை வந்து கீழே போட்டு உடஞ்சிட்டு கேமரா குவாலிட்டி செல்லு இது எனக்கு செல்லு இல்லை, அடுத்தவங்கள்ட்ட நான் ஃபோன் வாங்கி தான் வீடியோ எடுத்தே நான் அப்லோட் பண்ணுறேன். அதனால தான் என்னால் சில சமயம் இவ்வளோ லேட்டாக வீடியோ போட்டேன்னு எல்லாமே நினைப்பாங்க. அதுக்காக தான் நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதான். என் செல்லை எனக்கு செல்லு பொதுவாக வந்து டச்சு ஃபோன் உண்டு, ஆனால் கேமரா உடஞ்சி ரொம்ப டேமேஜாக இருக்குது. அது புது ஃபோன் வாங்குறதுக்கு நமக்கு வசதி இல்லாததுனால அடுத்தவங்கள்ட்ட இருந்து நான் ஃபோனை வாங்கி தான் வீடியோ எடுத்து தான் நான் அப்லோடே பண்ணுறேன்.
அதனால தான் அவசர அவசரம் பண்ண முடியல. இப்போ நம்ம டாட்டும் பிடிச்சாச்சு. ரெண்டு பக்கம் நம்ம டாட் பிடிச்சி முடிச்சிட்டோம் பாருங்கள். பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் டாட் நம்ம எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கோமோ அவ்வளோ தூரம் ரெண்டு பக்கமுமே டாட் நல்லா பிடிச்சாச்சு. இனிமேல் அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து கிராஸ் பீஸ். இப்போ கிராஸ் பீஸ் வச்சாச்சு. கிராஸ் பீஸ் உங்களுக்கு எப்படி நான் ஸ்டிச் பண்ணுங்கிறத நான் வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கழுத்து நம்ம கிராஸ் பீஸ் வைக்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு இது இருக்குது. அந்த கிராஸ் பீஸ் இருக்குது தெரியுமா, கையில் வச்சுருக்க கிராஸ் பீஸ். அந்த கிராஸ் பீஸை எல்லோரும் நல்லா பார்த்துக்கிடுங்க. அது கிராஸ் பீஸில் எல்லா பீஸும் ஒரே மாதிரி இருக்கா, வித்தியாசமாக இருக்கா, ஏதாவது நான் அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேனான்னு பாருங்கள். அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய 3 சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு, அவங்களுக்கு கிஃப்ட்டு வச்சுருக்கேன். அதை நீங்கள் நல்லா கிராஸ் பீஸை நல்லா செக் பண்ணி, நான் தைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். அதில் நல்லா பாருங்கள். அது எதில் தெரியுமா நான் ஸ்டிச் பண்ணி தெரியுமா, கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி தெரியுமா, ஒரு கிராஸ் பீஸ்லேருந்து இன்னொரு கிராஸ் பீஸ் அந்த ஜாயின் பண்ணியிருக்கிறதுல நல்லா செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னா, வித்தியாசம் இருக்கா, அந்த வித்தியாசம் இருக்கா அப்படின்னா அது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி கமெண்ட்ஸில் சொல்லக்கூடிய முதல் 3 பேருக்கு கிஃப்ட் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு. நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் கிஃப்ட்டு நான் சொல்ல தரவும் செய்வேன் உங்களுக்கு, நான் ஏமாற்ற மாட்டேன். நல்லா கவனித்து பார்க்கணும், என்ன கவனித்து பார்த்து நீங்கள் சொல்லணும். அதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், கிராஸ் பீஸை மட்டும் கரெக்டாக பார்த்துடுங்க. நான் மிஸ்டேக் வந்து எதில் பண்ணியிருக்கேங்கிறது நான் சுற்றி வளர்ச்சியே நான் சொல்லிட்டேன். அதாவது கிராஸ் பீஸ் ஒரு ஜாயின்லேருந்து இன்னொரு ஜாயிண்ட் பண்ணுறதுல ஒரு மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக் என்ன நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய 3 சப்ஸ்கிரைபருக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். 3 விதமான கிஃப்ட்ஸ். பார்ப்போம் யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நான் இனிமேல் தான் அதான் முடிவெடுத்திருக்கேன். நான் ஒரு ஏதாவது ஒரு மிஸ்டேக்கோ இல்லை ஏதாவது ஒன்று செய்வேன், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லி உங்களுக்கு அது ஒரு கிஃப்டாட்டு நான் ஒரு ப்ரெசென்ட் பண்ணலாம். ஆனால் இந்த கிஃப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணலை, நான் ஒரு இது செய்ய போகிறேன் உங்களுக்காக. அதனால் நீங்கள் இனி கண்டிப்பாக நீங்கள் பார்த்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கவனித்து பார்த்துடுங்க. சரி, இப்போ நம்ம கிராஸ் பீஸும் வச்சு முடிஞ்சு மிச்சம் வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. மிச்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தையும் கட் பண்ணிவிடுங்க. இனி அடுத்து வந்து கிராஸ் பீஸ் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சைடில் கிராஸில் கட் பண்ணணும். கிராஸில் கட் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகணும், உங்களுக்கு இந்த கழுத்து ரவுண்ட் நெக்னால அந்த வளைவெல்லாம் உங்களுக்கு திரும்பி கொடுக்கும். இல்லைன்னு வைங்களேன், ஒரு மாதிரி மடங்கிட்டு ஒரு மாதிரி நீங்கள் கிராஸ் பீஸ்லாம் மடக்கி ஹெம்மிங் போடும் போதெல்லாம் அது வரையே செய்யாது. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் சொல்லுவேன்.
அந்த ரவுண்டாக இருக்கிறது எல்லாமே நீங்கள் எப்படி கிராஸில் நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணியாச்சும் கட் பண்ணிகிட்டே இருங்க. சரி, இப்போ கிராஸில் கட் பண்ணிச்சு அடுத்து என்ன செய்யணும்? அதை மடித்து தைக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் தைச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சிருங்க. ஒரு தேய்ச்சிருங்க, அப்போ தான் மடிப்பு நல்லா கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மடிப்பே வராது சரியாட்டு. இனி ரவுண்டாக அதை அப்படி மடிச்சிருங்க. பைப்பிங் மடிப்பீங்களா அதுமாரி தான். பைப்பிங் வந்து மெல்லிசாக பண்ணி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும். அதுக்கு அந்த அளவுக்கு அந்த கிளாத் இருக்குது அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து தைச்சிருங்க. ஸ்டிச் பண்ணும்போதும் லைனிங் கிளாத்துக்கு மேலேயும் போயிடக்கூடாது, மெயின் கிளாத்துக்கு கீழேயும் போயிடக்கூடாது. சென்டரில் வச்சு நான் கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு பர்ஃபெக்ஷன் கிடைக்கா. அப்படியே வட்டமாக அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிடுங்க. நான் கேட்ட கொஸ்டின் உங்களுக்கு எல்லோரும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிராஸ் பீஸை பார்த்து கண்டுபிடிங்க. 3 சப்ஸ்கிரைபரில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த முதல் 3 சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட் என்னோடய சேனல் சார்பாட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. அது நல்ல உங்களுக்கு ஸ்பெஷலான கிஃப்ட், நீங்கள் வாழ்க்கையில் மறக்கவும் மாட்டீங்க. அப்படி ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது. நான் ஏமாற்றலை, உண்மையை தான் சொல்கிறேன். நான் இன்னும் இவ்வளோ தூரம் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ண ஏமாற்ற மாட்டேன். அதனால் உங்களுக்கு கிஃப்ட்டு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து அது என்னங்கிறத கண்டிப்பாக யார் அந்த 3 பேர் யார் நான் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அதை நான் வீடியோவில் கண்டிப்பாக அவங்க பேரை சொல்லி தான் சொல்லுவேன். நான் கவலையே பட வேண்டாம். அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் அது ஒரு வீடியோவாட்டு நான் போடுவேன். பார்ப்போமே. இனிமேல் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே ஒரு கிஃப்ட் ஹேம்பர் மாரி ஒரு கிஃப்ட் இருக்குது உங்களுக்கு. எப்போவுமே ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் உங்களுக்கு. கிராஸ் பீஸை நல்லா ஸ்டிச் பண்ணிடுங்க. நான் தைக்கிறதுலையோ ஸ்டிச் பண்ணதுலையோ ஏதாவது வீடியோ, அதாவது என்ன சொல்கிறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபீட்பேக் மாரி கூட கமெண்ட்ஸில் அனுப்பலாம். நீங்கள் இதில் தைக்கிறது கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, அதில் தைக்கிறது மிஸ்டேக் இருக்குது, இதை சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லைனா இதோட இன்னும் கொஞ்சம் சூப்பராக எடுங்கள, இது ஓகே சொல்கிறாங்க. எனக்கு அது கூட கமெண்ட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எனக்கு அப்போ தானே குறை நிறைகள்லாம் தெரியும். ஏன்னா குறை நிறைகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம், இப்படி தான் நம்ம தப்பு பண்ணுறோமோ, அப்போ இதை திருத்திக்கலாம், இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் புதுசாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இப்போ எப்போதும் போல் கிராஸ் பீஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கிடுங்க. இந்த நீங்கள் சொல்கிறத வச்சா நான் புதுசு புதுசாக போட முடியும். இப்போ நிறைய இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது, அப்போ எனக்கு இன்னும் பேசணும் அப்படின்னு நமக்கு தோணும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி போட்டு அதை வெளியே எக்ஸஸாக உள்ள கிளாத்தெல்லாம் கட் பண்ணி, நம்ம ஹெம்மிங் போடும்போது நமக்கு வந்து அந்த பிசுறு தெரியக்கூடாதுல்ல, அப்போ நீங்கள் அந்த தையல் கிட்ட வச்சு அப்படியே கட் பண்ணிடுங்க. அந்த லைட்டாக அந்த கிளாத்தை மட்டும் தூக்கி கட் பண்ண வச்சு கட் பண்ணிங்கன்னா கீழேயும் அந்த கீழே உள்ள lining cloth main cloth cut ஆகிட்டுனா ஓட்ட கணக்காக இருக்கும், பிறகு அசிங்கமாக இருக்கும், நூலெல்லாம் வந்து அசிங்கமாயிரும். அதுக்கு வழி வைக்காதீங்க. ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிடுங்க. அதனால எவ்வளோ பொறுமைக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம பொறுமையாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நமக்கு ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். அவசரப்பட்டுட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சு, காரியங்கள் முடிந்து விட்டது. பிறகு நீங்கள் தான் கஸ்டமர்கிட்ட ஏச்சு வாங்கணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கஸ்டமர் வந்து நீங்கள் எவ்வளோ தான் நல்லா தைச்சி கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. கடை இந்த நூல் இந்த கலரில் இருக்குது, நீ தைச்சல கழுத்து இப்படி போயிட்டு, பட்டி இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு, நல்லா தைச்சாலுமே அதில் குறைய தேடுவாங்க, தேடி தான் சொல்லுவாங்களே தவிர அதை நல்லா இருக்குன்னு மனசார யாருமே ரொம்ப யாரும் ரொம்ப ரேர் தான் நல்லா இருக்குன்னு மனசார சொல்கிறது. கண்டிப்பாக டெய்லர்ஸ் எல்லாருக்குமே அந்த நான் சொன்ன இப்போ இந்த இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும் நான் நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம மிச்சம் எக்ஸஸ் அவ்வளோ கிளாத்தையும் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கட் பண்ணிட்டோம். எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணி முடிஞ்சு கிராஸ் பீஸ் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி கட் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு ஒரு குயிஸ் காம்படிஷன் வச்சுருக்கேன், அதை நீங்கள் பார்த்து இந்த கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான கிஃப்ட்ஸையும் நான் உங்களுக்கு என்னங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இது போல் நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.